Welcome to Career Guidance Guru channel. நான் உங்கள் ஜார்கிர் ஹுசேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பிளஸ் டூ பொது தேர்வு ஆரம்பிக்க போது, பிளஸ் டூ பொது தேர்வு எழுத போகிற அனைத்து மாணவ மாணவிகளுக்கு Career Guidance Guru Zakir Hussain சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு முதல் எக்ஸாமினேஷன் தமிழ் ஆரம்பிக்குது. மொத்தம் வந்து எக்ஸாமினேஷன் எழுத போகிற மாணவ மாணவிகள் எண்ணிக்கை வந்து 8,21,507 பேர் வந்து எழுத போகிறாங்க. அதே மாதிரி வந்து இதில் வந்து 18,344 தனி தேர்வாளர்கள் எழுத போகிறாங்க. அதில் வந்து ஒரு 145 கைதிகளும் எழுதுறாங்க. அனைவருக்கும் வந்து Career Guidance Guru Zakir Hussain சார்பாக வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து மொத்தம் எத்தனை சென்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா 3316 சென்டர்ஸ், எக்ஸாமினேஷன் சென்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டீச்சர் டியூட்டிக்கு வந்து 43,446 டீச்சர்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்குவாடு, அவங்க ஏதாவது வந்து மேல் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா இது ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஸ்குவாடு வந்து மொத்தம் 4470 ஸ்குவாட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பிளஸ் டூ எக்ஸாமினேஷன் வந்து நான் எல்லா மாணவ மாணவிகளுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யாருமே பதட்டப்பட வேணாம். ரொம்ப வந்து கூலாக எல்லா எக்ஸாம், இந்த தமிழ் எக்ஸாம் மட்டும் கிடையாது, எல்லா எக்ஸாமும் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக எழுதுங்க. நீங்களே உங்களை நினச்சிக்கோங்க, இந்த எக்ஸாமினேஷன் வந்து இதான் என் வாழ்க்கை, இதில் நான் நல்ல மார்க் எடுத்தோம்னா நல்ல கல்லூரியில் சீட் எடுக்கும். அதனால வந்து ஒவ்வொரு மாணவ மாணவர்களும் நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நான் கண்டிப்பாக சாதிப்பேன், மற்றவங்களோட நீங்கள் யாருமே கம்பேர் பண்ண வேணாம், நான் நல்லா சாதிப்பேன்னு சொல்லி எல்லாருமே வந்து நல்லா எக்ஸாமினேஷன் எழுதுங்க. எக்ஸாம் முடிச்சோடனே வந்து அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் எக்ஸாம் முடிச்சிட்டிங்கன்னா அதை பற்றியே வந்து நீங்கள் அதிகம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து ஏற்கனவே எழுதின எக்ஸாமில் வந்து நான் அது விட்டுட்டேன் இதை விட்டுட்டேன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த எக்ஸாம்ஸ்க்கான கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ ஒன்ஸ் எல்லாமே நீங்கள் நல்லா தான் எழுதிருப்பீங்க, அதனால் வந்து ஒரி பண்ண வேணாம். அடுத்த இந்த எக்ஸாம் முடித்தோன்னே அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன்ஸுக்கு பக்காவாக ஷெடியூல் பண்ணி நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு Career Guidance Guru Zakir Hussain சார்பாக வாழ்த்துக்கள்.